R C B ரசிகர்கள் பண்ண அடாவடி எல்லாம் பொறுமையா பஸ்ல இருந்து நோட் பண்ணிருக்காரு தல டோனி. I P L cricket போட்டியில ஆர்சிபி அணிட்ட சிஎஸ்கே அணி தோல்வி அடைஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் ஆனாலுமே ஆர்சிபி ரசிகர்கள் செய்த ஒவ்வொரு விஷயமா இப்பதான் சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகிட்டே இருக்கு. அதுக்கு ஒரு எண்டே இல்லாம போயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு ஆர்சிபி ரசிகர்கள் வந்து சிஎஸ்கே அணியை கிண்டல் பண்ணி வெறுப்பேற்றி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கே வீரர்களிடமும் அவங்க தற்போது தவறாக நடந்துட்டு இருக்காங்க. இதுவுமே சமூக வலைத்தளங்கள்ல வெளியாகி இருக்கு. பொதுவாக உலக கிரிக்கெட்ல வங்கதேச கிரிக்கெட் ரசிகர்கள் தான் வந்து மோசமான அந்நிய ரசிகர்கள்ட்ட வந்து நடந்து கொள்வாங்க. இப்போ அவங்களையும் மிஞ்சும் அளவுக்கு வந்து ஆர்சிபி ரசிகர்கள் வந்து அடாவடி பண்ணிட்டு இருக்காங்க. சிஎஸ்கே ஜெர்சி அணிஞ்சிருந்த ஒவ்வொரு ரசிகர்களையும் தேடி போய் கிண்டல் பண்ணது மட்டும் இல்லாம அவங்கள வந்து அத்துமீறியும் சில நடவடிக்கைகள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில தற்போது சமூக வலைத்தளங்கள்ல மேலுமே ஒரு வீடியோ வைரலாகி இருக்கு. அந்த போட்டி முடிஞ்ச பிறகு மைதானத்தில இருந்து சிஎஸ்கே வீரர்கள் வந்து தங்களோட பேருந்துல வந்து வெளியேறி இருக்காங்க. அப்போ மைதானத்துல வெளியே நின்று கொண்டிருந்த ஒரு சில ஆர்சிபி ரசிகர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு முன்னால நின்று கத்திருக்காங்க. மேலும் பல ரசிகர்கள் வந்து விராட் கோலியோட ஜெர்சியை காண்பிச்சு சிஎஸ்கே வீரர்களை பார்த்து வெறுப்பேற்றியும் இருக்காங்க. மேலும் டோனி வந்து பேருந்துட ஓரத்துல அமர்ந்திருந்து இங்க நடக்கிறது எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்திருக்கார். இதனால அடுத்த முறை ஒரு பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு வந்து இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயமாக ஆர்சிபியோட இந்த அடாவடித்தனத்தை டோனி உட்பட சிஎஸ்கே வீரர்கள் எல்லாருமே வந்து நோட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வட்டியும் முதலுமா கண்டிப்பா அடுத்த ஆண்டு நிச்சயம் சிஎஸ்கே திருப்பி கொடுக்கும் அப்படின்னு சிஎஸ்கே ரசிகர்கள் மட்டும் இல்லாம வீரர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த ஆண்டு ஐபிஎல்ல என்ன சுட சுட சம்பவங்கள்லாம் நடக்குதுன்னு. இது போல ஐபிஎல் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.